Hello dear viewer, ninety-eight percent of those who watch the news on our channel are not subscribed. We request you to subscribe immediately and support us to continue publishing all the news in a quality manner.
அப்துல் கலாமை பிரதமர் என்று அழைத்தோம் விஞ்ஞானி நம்பி நாராயணன் நெகிழ்ச்சி. கோவை மாவட்டம் பார்க் பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரி வளாகத்தில் நடைபெற்ற பார்க் யங் இனோவேட்டர் சம்மிட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிகழ்வில் பிரபல விஞ்ஞானி நம்பி நாராயணன் கலந்து கொண்டு மாணவர்களின் அறிவியல் கண்டுபிடிப்புகளை பாராட்டினார். பின்னர் கல்லூரி தலைவர் ரவி மற்றும் கல்லூரி செயல் அதிகாரி அனுஷா ரவி ஆகியோர் வெற்றி பெற்ற அரசு பள்ளி மாணவர்களுக்கு சான்றிதழ் மற்றும் நினைவு பரிசு வழங்கினார். விழாவில் பேசிய அவர், நான் இஸ்ரோவில் பணியில் சேர்ந்தபோது வெறும் இருபத்தி மூன்று பேரே பணியாற்றினோம். இப்போது முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட விஞ்ஞானிகள் பணியாற்றுவது இந்தியாவின் வளர்ச்சிக்கு சான்றாகும். முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம் அவர்களுடன் பணியாற்றிய அனுபவத்தை பகிர்ந்த அவர், அப்துல் கலாமுடன் பணிபுரிந்த போது அவரை நாங்கள் பிரைம் மினிஸ்டர் என்றுதான் அழைப்போம். ஆனால் அவர் பின்னாளில் குடியரசுத் தலைவர் ஆகிவிட்டார். இஸ்ரோவின் பல ராக்கெட்டுகளை இயக்குகின்ற விகாஸ் என்ஜினை உருவாக்கியதில் பங்காற்றியது எனக்கு மறக்க முடியாத பெருமை என்று நெகிழ்ச்சியுடன் கூறினார்.
சர்ச் பண்ணுறதோ எல்லாம் குறைச்சி டேரெக்டாக வந்து ஏஐ கிட்ட கேட்கறது ஒரு விஷயம் இப்போ போயிட்டு இருக்கு. ஸோ இதை இது எப்படி பார்க்குறீங்க சார் இந்த ஜென்ரேஷன்?
சார், இது இயற்கையானது. இப்போ நீங்கள் வந்து கம்ப்யூட்டர் வர்றதுக்கு முன்னால் வந்து நீங்கள் வந்து நிறைய வேலைகள் நீங்களே பண்ணிட்டு இருந்தீங்க, கூட்டல் பெருக்கல் கழித்தல் எல்லாம். கம்ப்யூட்டர் வந்த உடனே எல்லாரும் நாங்கள் ஐயோ கம்ப்யூட்டர் வந்து நம்ம என்ன நடந்தது பார்த்துட்டு இருக்கீங்களா? இப்போ வந்து கம்ப்யூட்டர் இல்லாமையே உங்களால் ஒன்றும் பண்ண முடியாது, ஒரு ரிசர்வேஷன் கூட பண்ண முடியாது ஆன்லைன்லேயோ அல்லது எதுலையோ. அது மாதிரி தான் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அதுவும் நிலையானது இல்லை, அதுக்கு மேலே இன்னும் வரும். இதெல்லாம் வந்து உங்களை இதை பார்த்து நீங்கள் பயப்பட வேண்டிய தேவையே கிடையாது. இது வந்து ஒரு டெக்னாலஜிக்கல் அட்வான்ஸ்மெண்ட். அந்த அட்வான்ஸ்மெண்ட் வந்து உங்களுடைய வாழ்க்கையை வந்து பெட்டராக்குமே தவிர மோசமாக்காது.
We have to adapt to that.
You will get adapted whether you like it or not. நீங்கள் விரும்பினாலும் விரும்பாட்டாலும் அதுக்கு இப்போ இப்போ உங்களுக்கு கம்ப்யூட்டரில் வந்து அடிப்படை தெரியலன்னு வைங்க, ஒரு ஃபோனை கூட ஆப்ரேட் பண்ண முடியாது. நீங்கள் ஃபோனை ஆப்ரேட் பண்ணாமல் உங்களால் ஜீவிக்க முடியுமா? முடியாதுல்ல. அது மாதிரி தான்
சார், நவம்பரில் பெரிய சேட்டலைட் ஒன்று இது தகவல் தொடர்புக்காக அனுப்ப போகிறோம். அது எந்த அளவுக்கு உதவியாக இருக்கும்?
சார். எந்த சேட்டலைட்டாக இருந்தாலும் ஒவ்வொரு சேட்டலைட்டுமே உதவியான சேட்டலைட் தான். நம்ம வந்து வேஸ்ட்டாக அனுப்புறதில்ல.